அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் வந்து ஒரு திட்டத்தை வெளியிட்டு அதன் மூலமா பொதுமக்கள் கிட்ட மனுக்களை வாங்கி அந்த மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணணும்னு சொல்லி ஒரு திட்டத்தை வெளியிட்டிருக்காங்க. அந்த திட்டத்தின் மூலமா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் சீமானத்து ஊராட்சிக்கு உட்பட்ட நல்லிவீரம்பட்டிங்கிற கிராமத்தை சேர்ந்த ஒருத்தர் கடந்த ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சீமானூத்து ஊராட்சியில அந்த முகாம் நடைபெறுது. அந்த முகாம்ல கொண்டு போய் இவங்க பட்டா மாறுதலுக்காக விண்ணப்பிக்கிறாங்க. அந்த பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிச்சதன் பேர்ல பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அந்த வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து இவங்களுக்கு கைபேசி மூலமா அழைச்சு நேர்ல வர சொல்லி உங்ககிட்ட சில விவரங்கள் கேட்க வேண்டியிருக்குது, நேர்ல வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த அழைப்பின் பேர்ல இவங்க நேர்ல அந்த வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போறாங்க. அங்க போன உடனே அவங்க நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் வந்து பணம் கொடுக்கணும், அப்பதான் வந்து பட்டா மாறுதல் செய்து கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படின்னு சொ சொல்லி கேட்கும் போது இவங்க கிட்ட பணம் இல்லை, வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்ககிட்ட கூப்பிட்டு வந்து சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சியோட கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறைக்கு தகவல் சொல்றாங்க. அப்புறம் பணம் கொடுக்க முடியாது, உன்னால கொடுக்க முடியும்னா கூட, இல்லைன்னா உங்க வேலைக்கு தூக்கிறதுக்கான வேலை செய்வோம்னு சொல்லிட்டு வந்து பேசுனதன் பேர்ல அவங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்டா மாறுதல் செய்து கொடுத்துருச்சு சொல்லிட்டு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பிட்டாங்க. ஆனா இதைய மற்ற வட்டாட்சியர் அலுவலகங்களை இந்த மாதிரி வந்து உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி ஒரு திட்டத்தை அறிவிச்சு அந்த திட்டத்திற்காக வந்து எல்லாத்தையும் வர சொல்லி மனுக்களை வாங்கி, ஆனா ஆளும் அரசாங்கம் மனுக்களை வாங்கி கூட வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் வந்து இந்த மாதிரி வந்து லஞ்ச பிச்சை வாங்குறாங்களே, என்ன காரணம்னு வந்து கேட்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு சில பெயர் சொல்ல விரும்பாத ஒரு சில அரசு அலுவலர் அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர்கள், முதலமைச்சர் வரைக்கும் ஒவ்வொரு பக்கம் வெளியில வரும்போது தங்குறாங்கல்ல, தங்குறதுக்கான செலவுகளை வந்து வருவாய்த்துறையாக எங்க வந்து கேட்கறாங்க. அப்ப நாங்க வந்து வாங்குற சம்பளத்தை கூட இதுக்கே கொடுத்துட்டோம்னா நாங்க என்ன பண்றோம்னு கேட்கும்போது, நீ பொதுமக்கள் கிட்ட எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கோ, உங்களை நாங்க யாரும் கேட்க போறோம்னு சொல்லிட்டு வந்து இவங்களே சொன்னதாகவும், அதனால ஒவ்வொருத்தர்கிட்ட ஐயாயிரம் பத்தாயிரம் இருபத்தி ஐயாயிரம் எல்லாம் வந்து வாங்குறோம், ரொம்ப வசதி கிடைச்சாலுக்கிட்ட இருபத்தி ஐயாயிரம் வரைக்கும் வாங்குவோம், ஒரு சிலர் கொஞ்சம் முடியாம இருக்கிறவங்க கிட்ட வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா பல வட்டாட்சியர் அலுவலகங்கள்ல வந்து இதை வந்து சொல்றாங்க. இப்படி ஒரு அரசாங்கம் தேர்ந்தெடுத்த மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலைய ஒழுங்கா செய்யாம நாலு வருஷ காலத்தை ஓட்டிட்டு நாலு வருஷம் கடைசியில தேர்தல் வருதுங்கிற ஒரு நேரத்துல வந்து இப்படி ஒரு ஒரு மோசடியான ஒரு திட்டத்தை அறிவிச்சு வெறுவாய் மேலக்கூடிய, அதாவது அரசு அலுவலர் அதிகாரிகளை இவங்களே வந்து பல லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய அரசு அலுவலர் அதிகாரிகளை இவங்க முதல்லயே வந்து பிச்சை எடுக்க வச்சிருக்கிறாங்க இந்த திருட்டு திராவிட கட்சிகள். இப்ப மீண்டும் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு உருவாக்கும் விதத்துல இப்படி ஒரு திட்டத்தை அறிவிச்சு மக்களை எல்லாத்தையும் வந்து அரசு அலுவலகத்துக்கு வாங்கன்னு சொல்லி அரசு அலுவலகத்தை கூப்பிட்டு ஒவ்வொருத்தர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நீ அவ்வளவு கூட இவ்வளவு கூடன்னு வந்து பிச்சை எடுக்க வைக்கிறாங்க. இதுதான் வந்து இந்த திராவிட மாடல் அரசு, இதுதான் உங்களுடன் உங்களுடன் ஸ்டாலின் திட்டமா அப்படிங்கிறது அனைத்து பொதுமக்களும் வந்து பாத்தீங்கன்னா கொந்தளிச்சு போய் இருக்காங்க. இதோட வெளிப்பாடு இந்த முறை கட்டாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்க காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பான்மையான மக்கள் வந்து கொந்தளிச்சு போய் வந்து இதை வந்து எல்லாத்துக்கிட்ட வெளிப்படையா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலமா இப்படி வந்து மோசடி செய்யறத நாம் தமிழர் கட்சி கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.